அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்ம முகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. வாழ்க்கையில் சிறந்த விஷயம் என்னவென்றால் ஒன்றையொன்று பற்றி பிடித்துக் கொள்வது. நீ எல்லோருக்கும் சரியானவள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு மட்டும் நீதான் சரியானவள். என்றும் இணைந்த நெஞ்சங்கள் மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ்.
காந்தி கண்ணாடி திரைப்படத்தின் திரைவிமர்சனம். காந்தி கண்ணடி இயக்கம் மற்றும் திரைக்கதை ஷெரீஃப். நடிகர்கள் K P Y Bala, Namitha Krishnamurthy, Balaji Sakthivel, Archana. இசை விவேக் மர்வன். ஒளிப்பதிவு பாலாஜி கே ராஜா. எடிட்டிங் சிவானந்தீஸ்வரன். கதை சுருக்கம். காந்தி கண்ணடி என்பது மூன்று முக்கிய கதாபாத்திரங்களை கொண்ட குடும்பம் நட்பான உணர்ச்சிமிக்க திரைப்படம். காந்தியாக பாலாஜி சக்திவேல் வயதானவர், செயல்வீரர், தனது மனைவி கண்ணம்மாவின் அறுபதாவது திருமண விழாவை நினைவுள்ளதாக கொண்டாட விரும்புகிறான். கண்ணம்மாவாக அர்ச்சனா காதலும் அன்பும் நிறைந்த குணாதிசயத்துடன் இருக்கிறார். காந்தியின் ஆசைகளை ஆவலுடன் அனுபவிக்கிறார். கதிராக பாலா இளம் இவெண்ட் பிளானர், செலவுகளும் திட்டமிடல்களும் மத்தியிலும் வணிக நோக்கம் உடையவர். பாலவின் காதலர் கீதவாக நமீதா. காந்தி வீட்டிலிருந்த சொத்து அதாவது நிலத்தை விற்று விழாவுக்கான பணத்தை திரட்டுகிறார். ஆனால் பண மதிப்பீடு டிமனடைசேஷன் போன்ற அன்எக்ஸ்பெக்டட் அரசியல் அறிவிப்பு காரணமாக இதில் பெரிய சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இவை போல பல ஏற்படும் நடப்புகளால் ஒரு முன்னோட்டம், இரு தலைமுறை கதைகளின் மோதல்கள், ஆறுதல், திருப்பங்கள் ஆகியவை படம் முழுவதும் உள்ளன. நல்லவைகள்: மனதிற்கு நெருக்கமான உணர்ச்சி, வயதான தம்பதிகளுள் உள்ள அன்பு, பராமரிப்பு, அக்கறை ஆகியவை ஆழமாக பிரகடனமாக வந்துள்ளது. காந்தி மற்றும் கண்ணம்மா இடையிலான அன்பு, பரிசு அமையாத பார்வையாளர்கள் உணர்வை உணரவைக்கும் வகையில் உள்ளது. பாலாஜி சக்திவேல் நடிப்பு மிகவும் நம்பத்தக்கமாகவும் உணர்ச்சி நிறைந்ததாகவும் உள்ளது. அவருடைய நடிப்பு படம் இழுத்துச் செல்லும் வலுவை கொடுக்கிறது. உண்மை நிலை சிக்கல்கள், பண மதிப்பீடு போன்ற அரசியல், சமூக விவகாரங்களை குடும்ப நட்பில் சேர்க்க முயற்சி செய்துள்ளது. இது இதர டிராமா படங்கள் விட சில நேரங்களில் புதுமையாக உணரப்படுகிறது. குறைகள்: திரைக்கதை அமைப்பு மற்றும் செயல்திறன், கதையின் முன்னிலை மற்றும் பின்னிலை இடையே சில இடங்களில் இடைவெளிகள் உலாவல், இரு தலைமுறை கதைகள் காந்தி, கண்ணம்மா மற்றும் கதிர், கீதா இணைந்து செல்லும் போது கதையின் நெறி சில திசைகளில் இழக்கப்படுகிறது.
அளவு மிகுதி உணர்ச்சி எமோஷனல் பீக்ஸ் சில நேரங்களில் ஓவர்டோஸ் உணர்த்தப்படும் மிகுந்த அழுத்தம் போடுவதே படத்தின் சில பகுதிகளை அதிகமாக கவனிக்க வைக்கிறது. சரியான மார்க்கம் மற்றும் வாசக உள் நுழைவு குறைபாடு. படத்தின் வேகம் தேவை இருந்த இடங்களில் கதை மந்தமடைகிறது. சில கதாபாத்திர வரலாற்றுகள் போதுமான விபரங்கள் கிடைக்காமல் கடைசி வரை விளக்கமில்லாமல் போவதுண்டு. சிறு கதாபாத்திரங்களுடனான தடைகளை பயன்படுத்தாமை, எதிர்பாராத மாற்றங்கள், கதிர் கீதா கதையில் கன்ஃப்ளிக்ட்ஸ் பரசு ரெசல்யூஷன் பெறவில்லை என்பதை விமர்சகர் குறிப்பிடுகிறார். மதிப்பீடு, ரேட்டிங் மற்றும் சுருக்கம். சினிமா எக்ஸ்பிரஸ் ஐந்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஐந்துக்கு இரண்டு மதிப்பெண் கொடுக்கிறது. சுருக்கமாக, காந்தி கண்ணடி ஒரு நல்ல முயற்சி, மனத்தை தொடும் அழகான கதையாகவும் இருக்கிறது, குறிப்பாக வயதான காதலின் உண்மையான பகுதியை பற்றிய பகுதியிலும். ஆனால் சில புரிதல்மிகு செலவுகள், கதையின் நிலையற்ற இயக்கம், உணர்ச்சி மிகுதி ஆகியவை இப்படத்தை முழுமையான அனுபவமாக மாறுவதில் தடையாக செயல்படுகின்றன. நீள்மதிப்பீட்டு விமர்சனத்தின் கருத்துக்கள். இந்த படம் குடும்ப காட்சிகளுக்கு, வயதான தம்பதிகளிடையிலான அஞ்சாமை அனுபவத்திற்கு சிறப்பானது. நண்பர்கள், எழுநாள் ரசிகர்கள் என அகலமான பார்வையாளர்களுக்கு சமமான மாதிரியான கதையாக அமையும். ஆனால் பெரும்பாலும் யூத் ஆடியன்ஸ், அதாவது இளம் பார்வையாளர்கள், வேகமான திரைக்கதை, கவனக்குறைவு காட்சிகள், மாறுபட்ட திருப்பங்கள் போன்றவற்றை விரும்புகிறார்கள். அந்த வகையில் காந்தி கண்ணடி அவர்களுக்கு சில இடங்களில் சவாலாக இருக்கும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் CINEMASCOPE திரைவிமர்சன குழு. நன்றி, வணக்கம்.